ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் பன்ன உள்ள பன்னெண்டு மாதத்தில் என்ன தேதியில் வந்து கார்த்திகை நட்சத்திரம் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஜனவரி வந்து ஒம்போதாம் தேதி வந்து மார்கழி இருபத்தி ஐந்தாம் நாள் தமிழில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். பிப்ரவரி ஆறு தை இருபத்தி நான்கு, மார்ச் அஞ்சு மாசி இருபத்தி ஒன்று தமிழில், ஏப்ரல் ஒன்று பங்குனி பதினெட்டு, ஏப்ரல்லே ரெண்டு தடவை வருது, ஏப்ரல் இருபத்தி ஒம்பது தமிழ் மாதத்தில் பார்த்திங்கன்னா சித்திரை பதினாறு, மே இருபத்தி ஆறு வைகாசி ஒன்று, ஜூன் இருபத்தி ரெண்டு ஆனி வந்து எட்டாம் தேதி, ஜூலை இருபது ஆடி நான்கு, ஆகஸ்ட் பதினாறு ஆடியில் ரெண்டு தடவை வருது ஆடி முப்பத்தொன்று, செப்டம்பர் பன்னிரெண்டு ஆவணி இருபத்தி ஏழு, அக்டோபர் பத்தாம் தேதி வருது புரட்டாசி இருபத்தி நாலாம் தேதி தமிழில், நவம்பர் ஆறு ஐப்பசி இருபது, டிசம்பர் மூன்று கார்த்திகை பதினேழு. கார்த்திகை நட்சத்திரம் இந்தந்த தேதியில் வருதுங்க. கார்த்திகை நட்சத்திரம் வந்து முருகனுக்கு விசேஷமான நாள். முருகன் உள்ள கோயிலில் வந்து சிறப்பு பூஜை நடைபெறும். அனைவரும் முருகனை வழிபட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava Vision உக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் சரவணபவ.